மண்ணுலகம் காக்கும் வெங்கடவன் மனத்திற்கு இசைந்தவளே, மாலவன் திருமார்பில் வசியும் மங்கையர்த்தம் குலவிளக்கே, கைகளில் தாமரை மலரேந்தும் கமலமலர் திருமகளே, தெய்வீக வாழ்வருளும் தாயே உன் திருவடிகள் சரணங்களே. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2025 என்ன நிகழப்போகுது? பிளஸ்ஸா மைனஸா? பிளஸ்னா என்ன, மைனஸ்னா என்ன? உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, பிருகு மகரிஷிக்கு மகளா பிறக்கிறாங்க. அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தாமரைப்பூ வச்சிருப்பாங்க. இந்த தாமரைப்பூ ஏன் கையில் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ரீசன் நமக்கு தெரியணும். Season with reason. அப்போ அந்த தாமரை மலர் அவர் ஏன் கையில் வச்சிருக்காங்கன்னா, உத்திர நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷம், 24வது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம். அப்போ லோட்டஸ் அப்படின்னா தாமரை. அப்போ அந்த ரெண்டு நட்சத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸை குறிக்கும். அப்போ தன் வாழ்நாள சாதகமான சூழலை உருவாக்கணும் அப்படின்னா நம்ம கையில் என்ன பண்ணணும், நம்மளுடைய சாதகமான பொருளை வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு. ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் தெய்வபலம் வித்யாபலம் ததேவா. நம்ம வாழ்க்கையில நல்ல காலங்களை தேர்ந்தெடுக்கணும்னா நமக்கு சாதகத்தை முதல் தெரியணும். ஜாதகம் பார்க்கறது ஒரு வர்க்கம், சாதகம் பார்க்கறது ஒரு வர்க்கம். அப்போ சாதகத்தை அணுகணும். ஜாதகத்தை பலன் தர முடியலையா, சாதகத்தை உருவாக்கிக்கணும். அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதகத்தை நாட வேண்டும். 2025 இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோதான் மன உளைச்சல் இருந்தாலையும் ஏதோ ஒரு கடைசி காலத்திலான ஒரு சின்ன ரெமெடி அவங்களுக்கு கிடைக்கும். அப்போது இவங்க எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா எல்லாரிடம் சகஜமாக பழகணும். தான்னா அப்படின்ற ஒரு ஈகோ இல்லாமல் இந்த வருஷம் இருந்துச்சாங்கன்னா அவங்களுக்கு நிறைய மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக நிகழும். சிம்ம ராசியில பார்த்தீங்கன்னா கால் பாகம் வேலை செய்யும், கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா முழு பாகம் வேலை செய்யும். அப்போது கன்னி ராசியில் இருப்பவர்கள் மிகவும் கவனம் இருக்கணும். மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது. தேவையில்லாத ஒருத்தங்கிட்ட போயிட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லக்கூடாது. நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்ககிட்ட சொல்லணும். இப்போ கடன் யார்கிட்ட வாங்கக்கூடாதுன்னா அடுத்த வேலை, அடுத்த ஒரு இன்னொரு கடன் கட்டுறதுக்காக ஒரு அமௌண்ட் வச்சிருப்பாரு, அங்கே போயிட்டு என்ன பண்ணுவோம், கடன் வாங்கக்கூடாது, நான் நாளைக்கு தந்துறேன்னு சொல்லிட்டு கடன் கொடுத்து திருப்பி வரல கூட பிரச்சனை இல்லை அப்படின்றவங்கிட்ட கடன் வாங்கணுமா? அப்போ மன உளைச்சல் அதிகமாகும். சித்திர நட்சத்திரம்னாவே பார்த்தீங்கன்னா கடன் கொடுப்பாருங்க, புரட்டாதி நட்சத்திரம் கடன் கொடுப்பாங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடன் வாங்கும்போது யாருக்கிட்ட வாங்கணும்னு தெரிஞ்சு வாங்கும்போது இந்த வருடத்துல பல சூழல் மாறும். இங்க பார்த்தீங்கன்னா 10 பேர் வேலை செய்வாங்க. அந்த 10 பேர் வேலை இவர் தலையில் கட்டிடுவாங்க, நீ இந்த வேலையை முடிச்சு கொடு அப்படின்ட்டு. அப்போ ஒர்க் ப்ரெஷர் அதிகமாயிட்டு இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளாக ஒரு சின்ன அனுகூலங்கள் வந்து போகும். இந்த 2025 ஒரு அனுகூலமான சூழல் இருக்கும். வெளிநாடு நண்பர்களாக உதவி கிடைக்கும். எப்போதும் இவர்கள் மரம் நடணும் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் தேர்ந்தெடுக்கணும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எனக்கு நட்சத்திரம் தெரியல, எதுவுமே தெரியல, உத்திர நட்சத்திரம் வர அன்னைக்கு மரம் நடும்போது வாழ்க்கையில பல வெளிச்சங்கள் பிறக்கும். ஏன் இந்த வருஷத்துல மரம் நட சொல்றோம்?
அப்படின்னு ஒரு மேஜர் ரீசன் இருக்குது. ஸோ இந்த 2025 என்ன பரிகாரம் பூர்ண பலன் கொடுக்கணும்னா மரம் நடுவது.